அதாவது வந்து நம்ம நாடி ஜோதிடம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டோம்னா, நம்மளுடைய கைவிரல் தம்ப் இம்ப்ரெஷன், அதாவது நம்ம கைரேகையை வச்சு சொல்றதுங்க.
கைரேகை.
பெண்களுக்கு இடது கை கட்டவிரல் ரேகை, ஆண்களுக்கு வலது கை கட்டவிரல் ரேகை. பொதுவாகவே இந்த ரேகைகள் வந்து நம்ம சாதாரணமாக பார்க்கும்போது அது எல்லாமே ஒரே மாதிரியாக தான் தெரியும் அந்த ரேகைகள்.
ம்
ஆனால் அதில் வந்து சில புள்ளிகள், அந்த வடிவங்கள் மாறும்.
ம்
அந்த ரேகையை வந்து 108 பெயர்களாக பிரிச்சிருக்கிறாங்க அந்த ரேகையை. அந்த ரேகையின் மூலியமாக நம்ம சுவடிகள் தேடி இந்த பலன் சொல்கிறோம்.
ஓகே சார், இப்போ எல்லா ஜோதிட வழியிலையும் பாத்தீங்கன்னா pariharam அப்படின்னு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தா அதுக்கான தீர்வுன்னு சொல்லிட்டு பரிகாரத்தை சொல்லுவாங்க.
ஆமாம்,
சோ நாடி ஜோதிடத்துல pariharam அப்படின்னு ஏதாவது இருக்கா? அது எந்த அளவுக்கு நமக்கு பயனுள்ளதா இருக்கும் சார்?
அதாவது நம்ம நாடி ஜோதிடத்தில் நம்ம பிறப்பு முதல் நம்மளுடைய இறப்பு வரைக்கும் நம்ம எல்லாத்தையுமே வந்து நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்க முடியுங்க.
இறப்பு வரை. ம்
நம்மளுடைய திருமண காலங்களாக இருக்கட்டும், நம்மளுடைய கல்வி சம்மந்தப்பட்டது, ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டது, நம்ம எல்லாத்தையும் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். இப்போ இடையில நம்ம ஏதாவது ஒரு கஷ்டங்களை நம்ம அனுபவிக்கிறோம், அது தொழில் ரீதியிலையோ இல்லை ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட வகையிலையோ நம்ம அந்த கஷ்டத்தை அனுபவிக்கும் போது அந்த கஷ்டத்திலேருந்து நமக்கு வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் அதுக்கு வந்து கண்டிப்பாக இதில் வந்து சில வழிமுறைகள் சொல்லியிருக்கிறாங்க. பரிகாரங்கள் வாயிலாக நம்ம அந்த பரிகாரங்களை செய்யும் பொழுது அதை முழு நம்பிக்கையோட நம்ம இதை நம்பி நம்ம செய்யும் பொழுது அது வந்து 100% முழுமையாக அந்த palankal வந்து நடக்கும்.
ஓஹோ. இப்போ பொதுவா பாத்தீங்கன்னா இப்ப நாடி ஜோதிடம் நம்ம பாக்குறோம்னு வைங்களேன். இப்போ நீங்க இந்த பரிகாரத்தை பத்தி சொன்னீங்க இல்லையா, அதே மாதிரி இப்போ இன்னார், இப்போ ஒருத்தவங்க வந்து பாக்குறாங்க, இன்னாருக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரப்போகுது, இந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அது நீங்க சொல்றீங்க, அதுக்கான சொல்யூஷனும் ஏதாவது சேர்த்து சொல்ல முடியுமா சார் அவாய்ட் பண்றதுக்கு?
ஆமாம் மேடம். இப்போ நமக்கு ஒரு பார்க்குறோம், அடுத்த சில காலங்களில் நமக்கு ஏதாவது ஒரு பெரிய தொந்தரவு, ஒரு வாகன வழியில் ஒரு விபத்தோ இல்லை ஆரோக்கியம் சார்ந்த ஏதோ ஒரு பிரச்சனைகள் வரப்போகுது அப்படின்னு முன்கூட்டியே நமக்கு சொல்லிடுவாங்க.
ம் ம் ம்
அதில் நம்மளேருந்து அதை எப்படி தவிர்த்துக்கிறது, அதுக்கு நம்ம என்னென்ன மாதிரியான வழிமுறைகளை நம்ம பின்பற்றணும் அப்படிங்கிற விஷயத்தை இதை முன்கூட்டியே நமக்கு வந்து எந்தெந்த வயது நமக்கு ஏற்புடையது, எந்தெந்த காலங்கள் வந்து நமக்கு கஷ்டத்தை தரக்கூடியது, அந்த கஷ்டங்கள் வரக்கூடிய நேரத்தில் நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு நம்ம என்னென்ன வழிமுறைகளை பண்ணணும் அப்படிங்கிற விஷயமும் நமக்கு இதில் சொல்லிடுறாங்க.
பண்ணிக்கலாம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.